வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூரில் காவிரி உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் ஒருங்கிணைப்பாளர் மணியரசன் தலைமையில் நடைபெற்றது. அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், டெல்டா மாவட்டங்களில் சிப்காட் அமைப்பதாக கூறி விளை நிலங்களை அரசு கையகப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் சிப்காட் தேவையில்லை. மீறினால் விவசாயிகளை திரட்டி சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
ராமநாதபுரம் டவுன் சப்டிவிஷனில் ஒரு குட் ஒர்க்கு. ஸோ நமக்கு ராமநாதபுரம் டவுனில் கரண்ட்லி 3 பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த 3 பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ்க்கு நம்ம ஏஎஸ்பி சிவராமன் ஐபிஎஸோட இனிஷியேட்டிவில் என்ன பண்ணோன்னா, அந்த 3 வெஹிக்கிள்ஸ்க்கு சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சிசிடிவி கேமரா எப்படின்னா ஒரு special camera. So this is an internet camera. Internet கேமரானால advantage என்னென்னா, நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் கண்ட்ரோல் ரூமில் இருக்கோம், இல்லை எஸ்பி சேம்பரில் இருக்கார், அதே மாதிரி ஏஎஸ்பி அவங்களோட சேம்பரில் இருக்கார். இருக்கும்போது அது டைரெக்டாக லைவில் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த vehicle 24 hours you can see the live feed. அந்த லைவ் ஃபீட்லுமே எப்படி வரும்னா, வெஹிக்கிளோட ஸ்பீடு, வெஹிக்கிளோட லேட்டிடியூட், லாங்கிடியூட், அப்படியே அது கரண்ட் லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி அந்த முன்னாடி இந்த வியூ, இந்த கேமரா வந்து அப்படியே ஃப்ரண்ட் வியூ எல்லாம் வரும். ஸோ இதில் அட்வான்டேஜ் என்னென்னா, ஈவன் if patrol vehicle நம்ம ஏதாவது ஒரு மெயின் க்ரைம் ஹாட்ஸ்பாட் இருக்கும், அது ஏதாவது ஒரு பிஸி ஏரியா இருக்கும், அங்கே நம்ம வெஹிக்கிள் அப்போ ஹால்ட்டில் இருக்கும். 24 ஹவர்ஸ் வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டில் இருக்காது. ஸோ ஹால்ட்டில் நம்ம ஏதாவது மேஜர் ஏரியாஸில் இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணோன்னா அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் அந்த ஃபுட்டேஜ் கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பேட்ரோல் வெஹிக்கிள்ஸு கரெக்டாக மூவ் பண்ணுறாங்களா இல்லையா, நம்ம சொன்ன இப்போ நம்ம சில ஏரியாஸ் கொடுத்துருக்கோம், க்ரைம் ஹாட்ஸ்பாட்ஸு, ஈவினிங் வந்து ஹர்ட் கேஸ் ஹாட்ஸ்பாட்ஸு, அந்த ஏரியாவில் மூவ் பண்ணுறாங்களா இல்லை அவங்க வேறு ஏரியாவில் மூவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஏதாவது கால் அவ அட்டென்ட் பண்ணால் கரெக்டாக பதில் சொல்கிறாங்களா இல்லையா. ஸோ இதெல்லாம் நம்ம இந்த கேமரா நால பார்த்துக்கலாம். So currently 3 vehicles in town சப்டிவிஷனுக்கு இப்போ போட்டிருக்கோம். நம்ம டிஸ்ட்ரிக்டில் இங்கே ஒரு 16 பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அந்த பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ண போகிறோம்.
எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ சார் ஆகும்?
ஸோ இந்த எக்ஸ்பெண்டிச்சர் வந்து நியர்லி ஒரு கேமரா is around 65,000. So 3 போட்டிருக்கோம். ஸோ அது ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் கேமரா. நார்மலாக ஒரு சிசிடிவி கேமரானா ஒரு 3,000 4,000 வந்துடும். பட் இந்த கேமரா எப்படின்னா லைவ் பார்த்துக்கலாம். And internet based cameras and with high quality night vision. நைட்டுமே உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும், கொஞ்சம் நம்பர் பிளேட்டு ஓரளவுக்கு நல்லா தெரியும்.
புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் இரட்டை குடியுரிமை பெற்ற மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக புகார் வந்தது. இது தொடர்பாக கவர்னர் மற்றும் முதல்வர் பரிந்துரையின்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார்.
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆண்டிற்கு 250 மருத்துவ மாணவர்கள் படிப்பிற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு 64 மாணவர்கள் சேர்க்கை நடைபெற வேண்டும் என மத்திய அரசு வழிவகை செய்துள்ளது. இந்த முறை இரட்டை குடியுரிமை 9 நபர்கள் பெற்றதாக புகார் எழுந்ததன் அடிப்படையில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்களிடமும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் இதை பல்வேறு சமூக அமைப்புகளும் நாங்களும் எடுத்து கூறியதன் விளைவாக இன்றைக்கு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள NMC தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இரட்டை குடியுரிமை உள்ள அந்த 9 மாணவர்கள் நீக்கப்பட்டு நேற்றைய தினம் 60 மாணவர்களுக்கான சேர்க்கையை அறிவித்துள்ளனர். அதில் 53 மாணவர்கள் இன்றைய தினம் தங்களுடைய மருத்துவக் கல்லூரி சேர்க்கையில் இணைந்துள்ளனர். மீதம் 7 பேர் இன்று மாலைக்குள் இணைந்து விடுவார்கள். மீதமுள்ள 4 பேர் நம்முடைய மருத்துவ துறையினுடைய இயக்குநராக இருந்த ஸ்ரீராமன் அவருடைய பரிசீலனையில் இருப்பதால் அதுவும் முழுமையாக புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஆக இந்த புதுச்சேரி மாணவர்களுடைய ஒட்டுமொத்த கனவையும் பெற்றுத்தந்த மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து புதுச்சேரி மாணவர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேரிடர் காலங்களில் தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்து நெல்லை தாமிரபரணி ஆற்றுக்கு கல்லூரி மாணவ மாணவிகளை அழைத்து சென்று தீயணைப்பு வீரர்கள் செயல் விளக்கம் அளித்தனர்.
பத்தி தான் சார் சொல்லி கொடுத்தாங்க. அதை நீங்க கொஞ்சம் கத்துக்கிடுங்க. உங்களுடைய அக்கம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மேலப்பசலை கிராமத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கொடியேற்ற விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கொடிமரத்துக்கு நிர்வாகிகள் தேங்காய் உடைத்து சூடம் ஏற்றி தீபாராதனை காட்டி வழிபட்டனர். மாவட்ட தலைவர் முத்துபாரதி கொடியேற்றினார். அதைத் தொடர்ந்து பட்டாசு வெடித்து கேக் வெட்டி கொண்டாடினர். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவில் நிர்வாகிகள் சரண்ராஜ், கண்ணன், செந்தூரபாண்டி, செல்வி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கிப்பட்டி கருப்பூர் கிராமத்தில் GHCL அறக்கட்டளை மற்றும் ஃபெட்கிராத் தொண்டு நிறுவனம் சார்பில் பெண்களுக்கான 3 மாத கால இலவச கை எம்ப்ராய்டரி மற்றும் ஆரி ஜர்தோஷி பயிற்சி துவங்கியது. வடக்கிப்பட்டி கிராம முக்கியஸ்தர் அர்ஜுனன் தலைமை வகித்தார். வார்டு கவுன்சிலர் அழகர் முன்னிலை வகித்தார். GHCL foundation CSR அதிகாரி சுஜின் திட்ட விளக்குவுரை நிகழ்த்தினார்.
இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து மாற்றி கொடுத்துருக்கோங்க. ட்ரைனர் நாளைக்கு கொடுப்பாங்க. நாளைக்கு.
ட்ரெயினர் நாளைக்கு கொடுப்பாங்க. ஸோ கோயிலுக்கு போகிறவங்க அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. ஸோ உங்களுடைய தேவையின் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம அடுத்த பயிற்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதோட நோக்கம் வந்து நம்ம ஏற்கனவே பேசினதான், தொழிலில் வந்து முத்தானத்தமுக்கு நீங்கள் வந்து இங்கேருந்து உங்களுடைய ஒரு நைட்டியோ இல்லை ஒரு ஷர்ட்டோ ஒரு 6 இடத்து நீங்கள் உங்களுடைய வருமானத்தை நீங்கள் ரெட்டிப்பாக்க முடியும். நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட உங்கள் ஊர்லேயே நீங்கள் சம்பாதிக்கிறதுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அதுக்கு நீங்கள் முழு முயற்சி எடுக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஃபெட்கிராட் பொருளாளர் சாரல் ரூபி, பயிற்சியாளர் கண்ணன் பங்கேற்றனர். இந்த இலவச பயிற்சியில் பெண் தொழில் முனைவோர் ஏராளமானோர் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். பயிற்சிக்கு பின் பெண்கள் சுயதொழில் துவங்க வங்கிக் கடன் பெற்றுத்தர தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும் என ஃபெட்கிராட் நிறுவனம் உறுதியளித்தது. பயிற்சியாளர்கள் அஞ்சலை மற்றும் சத்யா ஆகியோர் நன்றி கூறினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பெருமாள் தேவன்பட்டியைச் சேர்ந்தவர் காளிக்குமார், வயது 33. வேன் டிரைவரான இவர் நேற்று திருச்சுழி நோக்கி சென்றார். அவரை இரு டூவீலர்களில் பின்தொடர்ந்த நால்வர் கும்பல் திருச்சுழி ராமேஸ்வரம் சாலை கேத்தநாயக்கன்பட்டி விலக்கு அருகே காளிக்குமாரை வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பினர். இதில் படுகாயமடைந்த காளிக்குமார் ஸ்பாட்டிலேயே பலியானார். அவரது உடல் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரி காளிக்குமார் உறவினர்கள் அருப்புக்கோட்டை திருச்சுழி சாலையில் மறியல் செய்தனர். அருப்புக்கோட்டை டிஎஸ்பி காயத்ரி தலைமையிலான போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். அப்போது போராட்டக்காரர்கள் போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். இளைஞர்கள் சிலர் டிஎஸ்பி காயத்ரியின் தலைமுடியை பிடித்து இழுத்து நெஞ்சில் கடுமையாக தாக்கினர். இதில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அங்கு பதட்டமான சூழல் நிலவியது. போராட்டக்காரர்கள் அதிகமாக இருந்ததால் போலீசாரால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் பரிதவித்தனர். போலீசாரை தள்ளிவிட்டு திருச்சுழி சாலையில் அமர்ந்து உறவினர்கள் சாலை மறியல் செய்தனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதித்தது. கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு மறியலில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினர். காளிக்குமார் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. போலீசார் மீது தாக்குதல் நடத்திய 7 பேர் கும்பலிடம் விசாரணை நடக்கிறது. அவர்களில் நெல்லிக்குளம் பாலமுருகன் கைது செய்யப்பட்டார். டிஎஸ்பி காயத்ரியை தாக்கியவர் வக்கீல் என கூறப்படுகிறது. அவரிடம் விசாரணை நடக்கிறது. போலீசார் மீது நடத்திய தாக்குதல் சம்பவம் திருச்சுழியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவை கோல்டு விங்ஸ் பகுதியில் இயங்கி வரும் தனியார் லாட்ஜை விற்பனை செய்வதற்காக அங்குள்ள சிவன் கோயிலை மாநகராட்சி மேயர் இடிக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை தடுக்க வலியுறுத்தி பாஜக மாநில தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் தலைமையில் பக்தர்கள் கலெக்டர் கிராந்தி குமாரிடம் மனு அளித்தனர்.
அதில் 6 மாடி கட்டணம் கட்டுறது முதல் தவறு. அந்த 6 மாடி கட்டடத்தில் வந்து காலேஜ் பசங்களை தங்க வைக்கிறேன். இப்போ நமக்கு ரைடெல்லாம் வந்தாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நீலாம்பூரில் ரைடு போய் மாணவர்கள்லாம் பிடிச்சாங்க. அந்த மாதிரி இங்கேயும் மாணவர்கள் தங்குறாங்க. எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. அவருக்கு இடத்துல இருக்குது, அந்த லாட்ஜுக்காரருக்கு சிக்கலாக இருக்குது, லாட்ஜ் விற்கணும் அதிக விலைக்கு போக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த கோயில் எடுக்கிறதுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க.
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 150 ஆண்டு பழமையான கோவில். வழிபாடு நடக்குது. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து 100 பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே கோயிலுக்கு சேர்ந்தவங்க, கோயிலுக்கு ரெகுலராக போகிற பக்தர்கள் 100 பேர் வந்திருக்காங்க மனு கொடுக்கறதுக்காக. இதனால் வந்து நம்ம திமுகவுக்கும் மேயருக்கு என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, இது போன்ற கோவில் இடிக்கிற அக்கறை காட்டாதீங்க, நிர்வாகம் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து சிக்கல் இருக்கோ அதில் கவனம் செலுத்த விட்டுட்டு பணம் வேணும், தனியார் நபருக்கு வந்து லாபம் சம்பாதிச்சு கொடுக்குற நோக்கத்தில் வந்து நீங்கள் கோயில் எடுக்க போகிறத வந்து முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாது. பாஜக முழுமையாக இதை பொதுமக்களை திரட்டி போராடும். தேவைப்பட்டால் எந்த போராட்டத்துக்கு செல்றதுக்கு தயாராக இருக்கும். அதனால் கோவில் இடிக்கும் முயற்சியை மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகம் கைவிடணும்னு கேட்டுக்கிறோம்.
நீங்க சொல்ற அந்த ஐஸ்வர்யா லாட்ஜுக்கு
நம்ம வந்து பல முறை RTI போட்டோம். அந்த RTIயில் வந்து அனுமதி அளித்ததற்கான ஆவணங்கள் மாநகராட்சியிடம் இல்லைன்னு பதில் தர்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அனுமதி எங்கேயுமே கிடையாது. அப்போ மாநகராட்சி வந்து உண்மையிலே நேர்மையாக எடுக்கணும்னா அந்த லாட்ஜ் மேலே நடவடிக்கை எடுக்கணும். லாட்ஜை வந்து இழுத்து மூடணும், சீல் வைக்கணும், சட்டவிரோத நடவடிக்கை கைது பண்ணணும். அதை விடுத்து கோயில் இடிக்கிற எந்த வகையில் நியாயம்? இது வந்து யாருமே பொதுமக்கள் வந்து இன்றைக்கி ரோட்டில் வந்து போராட்ட தயாராக இருக்காங்க.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமய கவுண்டன்பட்டி பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளன. இதில் 8, 9வது வார்டுகளில் குடிநீர், சுகாதார வளாகம் உள்ளிட்ட வசதிகள் இல்லை. வார்டு மக்கள் அதிகாரிகளிடம் முறையிட்டும் பலனில்லை. இதையடுத்து பேரூராட்சி தலைவர் வேல்முருகனை வார்டு மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். அப்போது அங்கு வந்த அதிகாரிகள் அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதாக உறுதியளித்ததால் மக்கள் கலைந்து சென்றனர்.
இருமா, என்னென்ன வேலை செஞ்சிருக்கேன்னு லிஸ்ட் 6 மணி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு இந்த வார்டுக்கு வந்ததுல எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன்னு எடுக்க சொல்லியாச்சு. அடுத்தடுத்து இருமா,
வந்து இன்னைக்கு போர்டு மீட்டிங் வந்து நடக்குது. இதுல வந்து உப்பு தண்ணி பைப் போடுறதுக்கு வந்து சப்ஜெக்ட் வந்து வச்சிருக்கேன், சரியா? அது முறைப்படி வந்து எஸ்டிமேட் போட்டு எல்லாம் செஞ்சு வந்து இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசம் உங்க தெருவில் உங்க வார்டுல இருக்க எல்லா தெருவுல வந்து உப்பு தண்ணி பைப் வந்து போட்டுருவோம். எல்லாத்தையும் செஞ்சு விடுங்க, எல்லாத்தையும் செஞ்சு விடுவோம். எல்லாத்தையும் முறைப்படி செய்யணும். அரசாங்கம் இதுமா, ஏன்னா இது வந்து தனியார் இல்ல, பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து அரசாங்கத்துல இருந்து முறைப்படி ஸ்கீம்ல வந்து பணம் வாங்கிட்டு அலாட்மெண்ட் வாங்கிட்டு நம்ம வந்து செய்யணும். செஞ்சு அது முறைப்படி செஞ்சு கொடுத்துருவான், சரியா? இப்ப அம்ருத் 2.0 சொல்லி மக்களுக்கு அடிப்படை வசதியில முதன்மையானது குடிநீர், அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. ஊர் ஃபுல்லா வந்து ரோடுல தோண்டி போட்டு கம்ப்ளீட்டா பைப் லைன் பதிச்சு டேங்க் கட்டி எல்லாம் இது பண்ணும்போது வந்து அது முடியாது. அதனால வந்து படிப்படியா எல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். நமக்கு.
நைட் யாரும் எடுக்கணுமா? உங்களுக்கு எடுக்கணுமா சார்?